அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் முனைவர் த. வேல்மயில், இணை பேராசிரியர், தமிழ்துறை தலைவர். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்ற பாடம் இளங்கலை மூன்றாம் ஆண்டு பாடத்தின் சங்க இலக்கியத்தின் ஒரு பிரிவாக எட்டு தொகையில் நற்றிணை பற்றிய ஒரு பாடல். தமிழெனப்படுவது சங்கத்தமிழே என்று தமிழ் மந்திரம் உரைக்கின்றது. சங்க இலக்கியங்கள் மக்களுடைய வாழ்வையும் மக்களுடைய மனப்பண்புகளையும் நோக்கியதாக அமைகின்றன. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிய வரைவு இலக்கிய இலக்கியங்கள் இந்த சங்க இலக்கியங்கள். இந்த வரைவு இலக்கியத்திற்கு இலக்கணம்தான் தொல்காப்பியம். சங்ககால மக்களினுடைய வாழ்க்கை நிலைகளை இரண்டு பிரிவுகளாக பிரித்திருந்தார்கள். அவற்றில் ஒன்று அக வாழ்க்கை, இன்னொன்று புற வாழ்க்கை. அகம் என்பது இல்லறம் பற்றியது, புறம் என்பது கொடை, போர், வீரம், ஆட்சி சிறப்பு முதலியவற்றை பற்றிய செய்திகளை தொகுத்து கூறுகின்ற இலக்கணமாக இலக்கியமாக அமைகின்றன. சங்க காலத்திலேயே பல்வேறு புலவர்கள் வாழ்ந்து பாடல்கள் இயற்றியிருக்கிறார்கள். கடல் கோளுக்கும் கரையானுக்கும் கால வெள்ளத்திற்கும் எஞ்சி நின்ற பாடல்கள், அவற்றுள் சிறந்த பாடல்களை பொருள் நோக்கியும் செய்யுள் அமைப்பினுடைய திறம் நோக்கியும் அடி வரையறை நோக்கியும் பாகுபடுத்தி தொகுத்துள்ளார்கள் நம்முடைய சங்க இலக்கிய புலவர்கள். சங்க காலம் தமிழ் இலக்கியத்தினுடைய சிறந்த பொற்காலமாக போற்றப்படுகின்றது. அதில் பத்து பாட்டும் எட்டு தொகையும் இரண்டாயிரத்தி முன்னூற்று எண்பது பாடல்களால் தொகுக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் எட்டு தொகை நூல்கள் இவை என்பதை கூறுகின்ற பழம் பாடல் ஒன்று உங்களை அனைவருக்கும் தெரிந்தது. அதை மீண்டும் நினைவுறுத்துகின்றேன். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு இத்திரத்த அகம்புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை என்று அந்த பழம்பாடல் குறிப்பிடுகின்றது. சங்க இலக்கியத்தில் எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து எண்ணப்படுவது நற்றிணை. நற்றிணை என்றால் ஒழுக்கம், நற்றிணை நல்லொழுக்கம் என்ற பொருளில் அமைந்து தனி பாடல்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. இந்த பாடல்களை இருநூற்றி எழுபத்தி ஐந்து புலவர்கள் பாடியுள்ளனர். மொத்தம் நானூற்று ஒரு பாடல்கள் உள்ளன. ஒன்பது முதல் பனிரெண்டு அடிகளை உடைய பாடல்களாக இந்த நற்றிணை பாடல்கள் அமைகின்றன. இந்த நூலில் கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து நானூற்று ஒரு பாடல்கள் ஆசிரியப்பாவில் அமைந்துள்ளன. இந்த நற்றிணை பாடல்கள் அந் அக்காலத்தினுடைய சமுதாயத்தை பற்றி அறிவதற்கு உறுதுணையாக அமைகின்றன. இந்த நற்றிணை பாடலில் சான்றாக ஒரே ஒரு பாடலை இன்றைய வகுப்பில் நாம் காணலாம். பாடல் எண் ஒன்பது, திணை பாலை, துறை உடன்போக்கின் போது தலைமகன் தலைமகளுக்கு உரைத்தது.
பாடலை பார்ப்போம். அழிவில முயலும் ஆர்வமாக்கள் வழிபடு தெய்வம் கட்கண்டாங்கு நலமென் பனைத்தோள் எய்தினமாகலின் பொறிப்பூம் புன்கின் எழில்தகை ஒன்முறி சுணங்கணி வனை வனமுலை அணங்கு கொள திமிரி நிழல் காண்தொறும் நெடிய வைகி மணல் காண்தொறும் வண்டரை வருந்தாது ஏகுமதி வாலையிற்றோயே. மானனை கொழுதி மயில் குயிலாளும் நருந்தன் பொழில காணம் குறும்பல் ஊர யாம் செல்லும் ஆரே. இந்த பாடலை பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த துறையினுடைய விளக்கத்தை பார்த்தால், தலைவி தலைவியை கருதிய வண்ணம் இரவிலேயே அழைத்து கொண்டு செல்லும் தலைமகன் விடிந்த பின்பு சுரமும் இடையூறும் கடந்து போகும்போது தலைமகளை நோக்கி, நாம் செல்லும் நெறியெங்கும் பொழிலும் ஊர்களும் உள்ளன, ஆதலால் நீ விளையாடி வருந்தாது ஏகுக என்று அவளிடத்து கூறுவதாக, மெல்ல அழைத்து செல்வதாக இந்த துறையானது அமைகின்றது. இந்த பாடலுடைய பொருளை பார்த்தால், வெண்மையான பற்களை உடையவளே, அவளை பார்க்கும்போது அவளுடைய முக தோற்றத்தில் முன்னிற்பது அவளுடைய பல்வரிசை. அதை அவன் குறிப்பிடுகின்றான், வெண்மையான பற்களை உடையவளே. நாம் செல்லும் வழியில் உள்ள காடெல்லாம் மாமரத்தினுடைய அரும்பை கோதி மகிழ்கின்ற குயில்கள் கூவி விளையாடக்கூடிய இடம். ஏனென்றால் இது இளவேநீர் காலம். அந்த நரிய தண்ணிய சோலைகளை உடைய பகுதி நாம் செல்வது. அன்றியும் அடுத்தடுத்து உள்ள பல ஊர்களையும் உடையன என்கின்றான். அடுத்தடுத்து ஊர்கள் இருக்கின்றன என்கின்றான். அழிவில்லாத செயலை முயல்கின்ற ஆர்வமாக்கள் அந்த காரியம் முற்று பெறுமாறு தாம் வழிபடுகின்ற தெய்வத்தை கண்கூடாக பார்த்து பார்த்தது போல நெடுங்காலம் உன்னை நான் பெறுவதற்காக முயன்றேன், அது இன்று நிறைவேறியது. அந்த வருத்தமெல்லாம் தீரும்படியாக நின்னுடைய அழகிய மெல்லிய பருத்த தோள்களை நாம் அடைந்தோம் என்று அந்த தலைவன் மகிழ்ச்சி அடைகின்றான். அதனால் நீ இப்பொழுது நாம் செல்லுகின்ற வழியில் வழியெங்கும் பொறியை போன்ற பூக்களை உடைய புன்க மரத்தினுடைய அந்த பூக்கள் வரிசையாக சிதறி கிடக்கின்றன. அதில் இருக்கின்ற அழகு மிகுந்த ஒளி பொருந்திய தளிரை எடுத்து நின்னுடைய சுணங்கு நிரம்பிய அழகிய மார்பிலே சூடிக்கொள்ளுக. அடுத்ததாக எங்கெல்லாம் நிழலை காணுகின்றாயோ அங்கெல்லாம் நீ தங்கி அங்குள்ள வண்டலில் சிற்றில் புனைந்து நீ விளையாடி வழிநடை வருத்தத்தை போக்கி மெல்ல மெல்ல செல்வாயாக என்கின்றான். இந்த பாடலுடைய பொருள் இது. இதில் அவன் சொல்லுகின்ற விஷயத்தை பாருங்கள். தலைவியுடைய முறுவலை காண விரும்பியதாலும் வழிநடம் வ- வடை- வழிநடை வருத்தம் போக்கி அவளை மகிழ்விப்பதற்காகவும் அவளது அழகினை பாராட்டும் விதத்திலும் அவன் என்ன குறிப்பிடுகின்றான்? வாலையிற்றோயே என்று குறிப்பிடுகின்றான். அதாவது ஒளி பொருந்திய வரிசையாக அமைந்த பற்களை உடையவளே என்கிறான். தலைவியை அடைய இயலுமோ இயலாதோ என்கின்ற வருத்தம், அந்த வருத்தத்தில் இருந்தவனுக்கு இந்த தலைவி கிடைத்தாள். அந்த தலைவி கிடைத்தது அவனுக்கு மிகப்பெரிய பேரு. அதனால அவன் வந்து மிக அழகான ஒரு உவமை குறிப்பிடுகின்றான். வழிபடு தெய்வம் கட்கண்டாங்கு என்று கூறுகின்றான். அடுத்ததாக பாலை வழியாக வெகு தூரம் வந்துவிட்டதால் இனிமேல் எந்த தடையும் இடையீடும் இல்லை என்பின் என்பதை உறுதி செய்கின்ற விதமாக நின் தோள் எய்தினம் என்றதோடு நெடிய வைகி வண்டலயர்ந்து ஏகுக என்று குறிப்பிடுகின்றான். நீ அச்சமின்றி மணலை காணும் தோறும் நீ விளையாடி சிற்றில் விளையாடி மகிழ்ந்து அஞ்சாது என்னோடு வருக என்று அவளுடைய அச்சத்தை போக்குகின்றான். இந்த தலைவியை அடைந்ததால் ஏற்பட்ட அந்த மகிழ்வினை வெளிப்படுத்திய விதம் மிகவும் அருமையான ஒரு உ- உவமையாக அமைகின்றது. இதில் தோன்றுகின்ற அஹ், ஆர்வமாக்கள் தெய்வத்தை கண்டு தாம் முயன்று வைத்த காரியத்தை பெறுதல் போல யாம் நின்னை கண்டு நின் தோளை எய்தினோம் என்று குறிப்பிடுகின்றான். இதில் தோன்றுகின்ற மெய்ப்பாடு உவகை, அந்த மகிழ்ச்சி, அஹ், நகை வேறு உவகை வேறு. மனதளவில் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி தான் உவகை என்று சொல்லப்படுகின்றது. இதனுடைய பயன்பாடு என்னவென்றால் தலைவியினுடைய அயர்வை அகற்றல், தலைவின் மீது தலைவிக்கு முழுமையாக நம்பிக்கையை ஏற்படுத்துதல். இவ்வாறு நற்றிணை பாடல்கள் முழுவதும் அழகான உவமைகளோடு சிறந்த ந- நல்ல வரலாற்று செய்திகளோடு நயமான கருத்தோடு திகழ்கின்ற அருமையான பாடல்களாக திகழ்கின்றன.